Hi, Dr.கார்த்திக்குணசேகரன். என் பின்னாடி இருக்கிறது வந்து ஒரு hyperbaric chamber, hyperbaric oxygen therapy அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நார்மல் ஆக்சிஜனோட நம்ம வந்து அந்த ஆக்சிஜனை வந்து கம்ப்ரெஸ் பண்றோம். ஒரு அட்மாஸ்பியர் ப்ரெஷர் 1 அட்மாஸ்பியர் பதில் 1.5 to 2.5 வச்சா 100% பியூர் ஆக்சிஜன் நம்ம பிளட்ல கலந்து, ஸோ ஆக்சிஜன் கான்சென்ட்ரேஷன் ரொம்ப அதிகமா பிளட்டோட ஃப்ளூயிட்ல இருக்கிறதுனால அது வந்து டிஷ்யூஸ்க்கு நல்லா ஈஸியா டிஃப்யூஸ் ஆகி நிறைய ஆக்சிஜன் வரும். ஸோ மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் எஃபெக்ட் என்னன்னா பாத்தீங்கன்னா ஆன்டி ஏஜிங். அதாவது ஜென்ரலா வயசாக வயசாக பாத்தீங்கன்னா யூஸ்வலா பிளட் ஃப்ளோ, ஆக்சிஜன் எல்லாம் குறையிறதுனால டிஷ்யூவோட டெத், இதர் கேன்சர் ஆகட்டும், இல்ல ஹார்ட் டிசீஸ் ஆகட்டும், இல்லாட்டி நியூரலாஜிக்கல் ட்ராமா, அதாவது ஸ்ட்ரோக் ஆகட்டும், எந்த இடத்துல பார்த்தாலும் உங்களுக்கு வந்து செல் டெத் தான் ஆகும். செல் டெத் ஏன் ஆகுது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா மெயினா வந்து அந்த இடத்துல வந்து பிளட் ஃப்ளோ வந்து கம்மியா இருக்கு. ஸோ டிஷ்யூஸ்க்கு வந்து ஆக்சிஜனும் பிளட்டும் போகாம அந்த டிஷ்யூ வந்து செத்து போயிடும். ஸோ அதை ரிவர்ஸ் பண்றதுக்கு தான் நம்ம வந்து இந்த ஹைப்பர்பாரிக் ஆக்சிஜன் தெரப்பி யூஸ் பண்றோம். அமெரிக்கா முதலிய மேலை நாடுகள்ல பாத்தீங்கன்னா இது வந்து ஆன்டி ஏஜிங்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா பயன்படுத்துறாங்க. நம்ம ஊர்ல எங்க கிளினிக்ல, மெட்ரோமேல் கிளினிக் வந்து we use it for different things. மெயினா பாத்தீங்கன்னா we use it for sexual dysfunction. So sexual டிஸ்ஃபங்க்ஷனுக்கு hyperbaric oxygen therapy ஏன் ஹெல்ப் பண்ணுதுன்னா it sends a lot of blood, நிறைய பிளட் வந்து பீனஸ்க்கு வந்து போகும். ஸோ அதனால வந்து போகும். ரெண்டாவது வந்து வயசானவங்கள பாத்தீங்கன்னா ஆன்டி ஏஜிங், அதாவது அவங்களுடைய டிமென்ஷியா, ஏதாவது ஞாபக சக்தி குறைவா இருந்தா அதை இம்ப்ரூவ் பண்றதுக்கும் யூஸ் ஆகும். ஏன்னா பிரெயினுக்கு வந்து நிறைய பிளட். மூணாவது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் இன்ஃபெக்ஷன், எஸ்பெஷலி ஹெர்பீஸ்க்கு வந்து hyperbaric oxygen therapy is very effective. நீங்க எஸ்பெஷலி பாத்தீங்கன்னா ஹெர்பீஸ் 1க்கு வந்து நிறைய ஸ்டடிஸ் இருக்கு. ஹைப்பர்பாரிக் ஆக்சிஜன் தெரப்பி வந்து எப்படி வந்து ஹெர்பீஸ் வந்து டிஸ்ட்ராய் பண்ணுன்னு சொல்லி. ஸோ என் பின்னாடி இருக்கிறது வந்து ஹைப்பர்பாரிக் சேம்பர். நீங்க கொஞ்சம் என் கூட வந்தீங்கன்னா you will see the pressure controlling chamber. இது வந்து this device வந்து பேசிக்லி இந்த ப்ரெஷர் எல்லாம் வெளியில இருந்து வந்து மானிட்டர் பண்ணும். இந்த சேம்பர் வந்து பாத்தீங்கன்னா it's solid material. So இது உள்ளதான் நமக்கு வந்து ப்ரெஷரைஸ் பண்ணி எப்படி வந்து ஒரு ஃபிளைட் கேபின் வந்து எப்படி ப்ரெஷரைஸ் ஆகுதோ அதே மாதிரி இந்த ஹைப்பர்பாரிக் சேம்பரும் வந்து ப்ரெஷரைஸ் ஆகும். ஸோ இப்போ யூஸ்வலா சேம்பர் உள்ள எப்படி போனோம்னா இந்த மாதிரி ஒரு சீட் இருக்கும். இந்த சீட்ல வந்து இங்க உங்களுக்கு வந்து இன்ஃப்ளோ ஆக்சிஜன் இதுல இருந்து வரும், இப்படி வந்து அவுட்ஃப்ளோ போகும். இந்த மாதிரி ஹூட் வந்து நம்ம தலை மேல இப்படி போட வேண்டியிருக்கும். இங்க இருந்து பைப்ஸ் வந்து ஆக்சிஜன் வந்து கனெக்ட் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஹூட் போட்டு நம்ம பிரீத் பண்ணோம்னா 100% பியூர் ஆக்சிஜன் நம்மளால வந்து பிரீத் பண்ண முடியும். அபவுட் சே ஒரு 1 ஹவர் ஆகுது நீங்க ஒரு 2 அட்மாஸ்பியர்ஸ்ல எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு பியூர் ஆக்சிஜன் உள்ள போய் பிளட்ல கலந்து நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து உங்களுக்கு கொடுக்கும். அட்லீஸ்ட் ஒரு 20 சிட்டிங்ஸ் இல்ல ஒரு 25 சிட்டிங்ஸ் கண்டினியூஸா எடுக்கிறது வந்து is better. I hope இது வந்து உங்களுக்கு ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துருக்கோம் ஹைப்பர்பாரிக் ஆக்சிஜன் தெரப்பி பத்தி. இதெல்லாம் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. நிறைய பேர் இது வந்து இப்ப எடுத்துக்க ஆரம்பிச்சிருக்காங்க அவேர்னஸ்னால. நீங்களும் வந்து இதை பத்தி படிச்சு டவுட்ஸ் இருந்தா எங்களுக்கு கேளுங்க.